Peacemakers of Christo.
உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல, கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவன் அவரோடையே சுகமாய் தங்கியிருப்பான். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சின்ன கதையை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஒருவன் விவசாயி. அந்த விவசாயி என்ன செய்கின்றான்? தான் நிலத்துல விதைகளெல்லாம் விதைத்து இரவும் பகலும் கஷ்டப்படுகிறான். அவன் கஷ்டப்பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பலனாக ஆண்டவராகிய கர்த்தர் ஆசீர்வாதங்களை பொழிகின்றார். அவன் வயிறு நிறைய, வாய் நிறைய, வயல் நிறைய பயிர்கள் வளர்கின்றது. நல்ல செழிப்பா வளர்றான். அதை பக்கத்து வயக்காரன் பார்த்து பொறாமைப்படுகிறான். பொறாமைப்பட்டு இவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று ஒரு கடல்ல இருந்து ஒரு மீனை, தங்க கலர்ல இருக்கிற மீனை வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து அந்த விவசாயிட்ட, ஐயா இத நீ வச்சுக்க, என்னால வளர்க்க முடியாது, இந்த மீன் பயங்கர பெருசா வளரும், வளர்ந்து சாகும்போது அது தங்கமா மாறிடும், ஆனால் இத நீ சாகடிக்க கூடாது, அதுவே வளர்ந்து அதுவே எப்ப சாகுதோ அப்பதான் அது தங்க மீனா மாறும் அப்படி என்று சொல்லுகிறான். அதன் நிமித்தம் இவன் அந்த மீனை எடுத்துக்கிட்டு தன்னுடைய வீட்டிற்கு செல்லுகிறான். வீட்டிற்கு சென்று ஒரு சின்ன தொட்டியில அந்த மீனை விடுகின்றான். அந்த மீன் கொஞ்சம் கொஞ்சமா வளருது. அப்ப இந்த மீன் நல்லா பெருசா வளரணும் அல்லவா என்று தன்னுடைய தன்னிடம் இருந்த நகைகளையும் பணங்களையும் வைத்து ஒரு சின்ன தொட்டி கட்டுகிறான். அந்த தொட்டியில அதை விடுறான். அந்த மீன் இன்னமும் வளர்ந்துட்டு இருக்குது. ஐயோ, அந்த மீன் இன்னும் பெருசா வளரணும் அல்லவா என்று போய் அவன்கிட்ட இருந்த பாதி சொத்துக்களை விற்று ஒரு பெரிய குளம் தோண்டுகின்றான். அந்த குளத்திலே இந்த மீனை விடுகின்றான். ஐயோ, இந்த மீன் ஒரு குளத்திலேயே இருந்தா இது நல்லா வளராது, இதுக்கு வேற குளமும் வெத்துவோம் அப்படி என்று மீதி இருக்கிற சொத்துக்களை எல்லாம் விற்று வீட்டையும் விற்று பெரிய குளம் கட்டுகிறான். அந்த மீனை தூக்கி அதுல விடுறான். அப்ப அந்த மீன் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இவனுக்கு வயதாகி கொண்டே இருக்கிறது, வயதாகி கொண்டே இருக்கிறது. அப்ப ஒரு காலம் வந்தது, இவன் நோய்வாய்ப்பட்டு பலகீனம் அடைந்து மரித்து போகிறான். தெய்வ பிள்ளைகளை, மரித்து போகிறான். அந்த மீன் கடைசி வரைக்கும் சாகல. இவன் செத்த பிற்பாடு அந்த மீன் சாகுது. தெய்வ பிள்ளைகளை, இந்த மீனை கொடுத்தான் பாத்தீங்களா? அவன் எந்த எண்ணத்தோடு கொடுத்தான் என்றால் பொறாமை எண்ணத்தோடு கொடுத்தான். இவன் விவசாயம் பண்ணி பண்ணி வளர்ந்து விடுவானோ என்று அந்த மீனை அவனுக்கு கொடுக்கின்றான். இவன் விவசாயம் பண்ணி நம்மளை விட பெரிய ஆளாயிடுவான், வீடு கட்டிடுவான், பிள்ளைங்களை படிக்க வச்சிருவான் என்று பொறாமை எண்ணத்தோடு இவன் வளர்ச்சியை அழிப்பதற்காக அந்த மீனை அவனுக்கு கொடுக்கின்றான். தெய்வ பிள்ளைகளே, உன் நண்பனாக இருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் உற்றா உறவினராக இருந்தாலும் நீ என்ன நினைக்கணும்? அவன் எந்த நோக்கத்தோடு எனக்கு உதவுகிறார்கள், எந்த நோக்கத்தோடு அவர்கள் என்னிடம் பழகுகிறார்கள் என்று நீ உணர வேண்டும். இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை பயன்படுத்திவிடும். தெய்வ பிள்ளைகளை, நோக்கம் என்பது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அம்மா அப்பாவை தவிர யார் உனக்கு நல்லது நினைப்பவர்கள்? யாருமே கிடையாது. தாயும் தந்தை மட்டுமே நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்துல. அவர்கள் சுயநலத்தோட இவனோட பழக மாட்டாங்க. நீ அவர்களுக்கு எதுவும் கொடுக்கவே தேவையில்லை. நீ பழைய சோறு போட்டா கூட உன்னோடு தான் இருப்பார்கள். நீ பிரியாணி போட்டாலும் அதை கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, அதை முழுவதுமாக அவர்கள் ருசிக்க மாட்டார்கள் தெய்வ பிள்ளைகளே. அதனால நம்ம எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு சூழ்ச்சியோடு, எந்த ஒரு எண்ணத்தோடு, எந்த ஒரு எந்த ஒரு பழக்கத்தோடு அவன் பழகுகிறான் என்பதை நீ முன்னாடியே திட்டம் வைக்க வேண்டும். அதை நினைச்சு யோசிச்சு ஆண்டவருடைய பாதத்துல நீ சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் இன்றைய காலத்துல இந்த உலகம் நீ அழிஞ்சு போகணும் தான் நினைக்குது, நீ வளர கூடாதுன்னு நினைக்குது, உன்னை பயன்படுத்தணும்னு நினைக்குது, உன் வழியை அவன் சம்பாதிக்கணும்னு நினைப்பான், உன்னை வைத்து அவன் வியாபாரம் பண்ணுவான், உன்னை வச்சு பிசினஸ் பண்ணுவான், உன்னுடைய உடலையே அவன் கொன்று போட்டு விடுவான், உன்னுடைய உடல்ல இருக்கிற பாகங்களை எல்லாம் செயலிழக்க செய்வான். இதுதான் இந்த உலகம் தெய்வ பிள்ளைகளே. சூழ்ச்சிக்கார உலகத்துல நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? கர்த்தருக்கு பிரியமானவன் அவனோட சுகமாய் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பிரியமா, நம்ம கடவுள்கிட்ட பிரியமா இருக்கணும், மனிதர்கள்ட்ட கிடையாது. அவர் நல்லது செய்வார், இவர் நல்லது செய்வார், அந்த கட்சி நல்லது, இந்த கட்சி நல்லது என்று நீ நினைக்க கூடாது. கடவுளுக்கு நீ அனுகூலமாக இருக்க வேண்டும். கடவுள்கிட்ட நீ இரு, எல்லாம் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். உனக்கு தேவையான காரியங்களை அவர் செய்வார், உன்னை அவர் உயர்த்துவார். தகுந்த நேரத்துல உனக்கு தகுந்த ஊதியத்தை அவர் கொடுப்பார். தெய்வ பிள்ளைகளை, ஆசையோடு ஓடாதீர்கள், தேவனை பற்றி கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். தேவனுக்கு சித்தமானால் பவுலடிகளார் கிறிஸ்தவ மதத்தை பற்றி, இயேசுராஜாவை பத்தி சொல்லிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் நிறைய பொறாமை பிடித்தவர்கள் சென்று ஆளுநரிடம் சொல்லுவார்கள், ஐயா இவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறானே, இவன் இப்படி பண்றானே, பேதுரு அப்படி பண்றானே, ஐயோ பவுல் இப்படி பண்றானே என்று அவர்கள் மேல குற்றம் சுமத்துவார்கள். அப்ப அந்த ஆளுநர் சொல்லுவார், ஐயா இது கடவுளுடைய காரியமாக இருந்தால் அது வளரும், நம்மளால தடுக்கவே முடியாது. கடவுளுடைய காரியமாக இருந்தால் இது எப்படியாவது வளரும், இதை யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆனால் இது மனிதனுடைய சூழ்ச்சியாக இருந்தால் அதுவே அழிந்து போகும். ஆம் தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அதுவே அழிந்து போகிறது. எத்தனையோ பேர் நான் தான் கடவுள், நான் தான் அம்மா, நான் தான் அப்பா என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள். ஆனால் அது நிஜமானதாக இருந்தால் வளரும், பயங்கரமாக வளரும். ஒருவேளை அது பொய்யானதாக இருந்தால் அதுவே அழிந்து போகும். மனிதர்கள் சொல்லிதான் அது அழியணும் இல்ல, கடவுள் சித்தம், அவர் எழுதி வச்சிருக்கிறார் எல்லாத்தையும், அவர் எல்லாத்தையும் திட்டம் வைத்து வைத்திருக்கிறார். அதனால கடவுளுக்கு அனுகூலமாக இருப்போம், கடவுள் மேல பிரியம் காட்டுவோம், கடவுளை நேசிப்போம். அப்ப ஆண்டவர் நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பார். இயேசு ராஜா நமக்கு அமைதியை கொடுக்கிற தேவன். நமக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதனால ஆண்டவரை பற்றி கொண்டு ஜெபிப்போம். திருசிலுவை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ, நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, இருபத்தி ஒரு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள், செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.